This video sponsor by BuyMote. இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கிக்கலாம். ஒரு முறை விசிட் செஞ்சு பாருங்கள். Welcome to my channel Learnatall. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிட்டா எடுக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு டிஎன்இ சர்வீசஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய லிங்க் வரும். அதில் ஃபஸ்ட்டு வர லிங்க்கு ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதான் அந்த வெப்சைட்டு. இது உள்ள பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. இதில் சிட்டா எடுக்கிறது, வரைபடம் எடுக்கிறது, பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிக்கலாம். இதில் என்ன ஒரு இதுனா எங்கேருந்து எந்த நேரத்துலையும் பயன்படுத்திக்கிற மாதிரி நமக்கு தமிழ்நாடு அரசு வழிவகுத்து கொடுத்துருக்கு. இதில் நமக்கு இப்போ சிட்டா எடுக்கிறதுக்காக பட்டா சிட்டா அப்படின்றத கிளிக் பண்ணிங்க. இப்போ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் மாவட்டம் செலக்ட் பண்ண சொல்லியிருப்பாங்க. உங்களோட மாவட்டம் எதுவோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. மாவட்டம் செலக்ட் பண்ணதும் வட்டம், எந்த வட்டத்தில் வருதோ உங்களுது அதை செலக்ட் பண்ணிக்கங்க. வட்டம் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கிராமம், கிராம பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க. அது எந்த பஞ்சாயத்து உங்களுதோ அதை செலக்ட் பண்ணிங்க. இதில் மூணு விதமாக எடுக்கலாம். நம்ம பட்டா எண் இருந்துச்சுன்னா சிட்டா மட்டும் தான் எடுக்க முடியும். புல எண் நம்மளுக்கு தெரிஞ்சதுனாக்கா பட்டாவோட வரைபடமும் எடுத்துக்க முடியும். அடுத்தது பெயர் வாரியாக பெயரோட மூணு நெட் எழுத்து மட்டும் நம்ம டைப் பண்ணி சிட்டா டீட்டெயிலை பார்த்துக்க முடியும். நம்மக்கிட்ட புல எண் தான் இருக்குது, அதனால் புல எண் அப்படின்றத தேர்வு செஞ்சுட்டு அடுத்து ஊரகமாக அல்லது நத்தமானு இருக்கும். அதில் உங்கள் நிலம் எந்த வகையில் வருதோ அதை செலக்ட் பண்ணிவிடுங்க. கீழே புல எண் இருக்கிற இடத்துல அந்த நம் புல எண்ணை பதிவு செஞ்சுருங்க. புல எண்ணில் உட்பிரிவு அப்படின்னு இருக்கும். அதில் எந்த உட்பிரிவு உங்களோடது வருதோ அதை சரியாக தேர்ந்தெடுத்துருங்க. தேர்ந்தெடுத்த பிறகு மொபைல் எண், உங்கள்கிட்ட இருக்கிற மொபைல் எண் அதில் டைப் பண்ணிவிடுங்க. அதுக்கு ஓடிபி வரும்.
ரெண்டு நிமிஷம் வரைக்கும் ஆகும் அந்த ஓடிபி வர்றதுக்கு. டைமிங்கும் அது ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த ஓடிபி செல்லாத போயிடும். கரெக்டாக பார்த்து டைப் பண்ணிவிடுங்க. ஓடிபி உறுதி செய் அப்படின்னு கொடுங்க. டைப் பண்ணி முடிச்சதும் மறுபடியும் ஓடிபி சரியாக இருக்குன்னு சொல்லிவிட்டு கன்ஃபார்முக்காக ஓ ஓகே கேட்கும். அதையும் ஓகே கொடுத்துருங்க. கடைசியாக சமர்ப்பின்னு கொடுத்தீங்கனாக்கா சிட்டா உங்களுக்கு ஷோ ஆகும். வரைபடம் இருந்தாக்கா வரைபடம் காமிக்கும், வரைபடம் இல்லைனாக்கா வரைபடம் காமிக்காது, சிட்டா மட்டும்தான் இருக்கும். அடுத்து நம்ம இதை பிடிஎஃபாகவும் சேவ் பண்ணிக்கலாம், இல்லை பிரிண்ட் எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து குரோமோட ரைட் சைடு கார்னரில் த்ரீ டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஷேர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா பிரிண்ட் அப்படின்னு இருக்கும். அதை கொடுத்து சேவ் அஸ் பிடிஎஃப், அதில் ஏ ஃபோர் அப்படின்ற சைஸை செலக்ட் பண்ணிவிடுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு பிடிஎஃப் அப்படின்னு இருக்கும். அது ஓகே பண்ணிங்கனாக்கா பிடிஎஃபாக உங்கள் மொபைல்ஸ் மொபைலில் சேவ் ஆகிடும். பிடிஎஃபாக சேவ் ஆனதும் நீங்கள் மொபைல்லையே பார்த்துக்கிறதுனால ஓகே, இல்லை பிரிண்ட் எடுக்கிறதுனா பக்கத்தில் இருக்க ஜெராக்ஸ் கடைக்கு எடுத்துகிட்டு போய் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.